இன்றைக்கி ரொம்ப ஒரு பயமுறுத்தலான ஒரு விஷயமாக செவ்வாய் தோஷம் இருந்துக்கிட்டு இருக்கு. நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. சரி, என்ன இருந்தாலும் நீங்கள் பார்க்குறீங்க பார்க்கல, ஒரு சந்தேகம், இது என்ன இப்படி குழப்படியாக இருக்குன்னா எந்த பயமும் இல்லை. திருமணத்தை நடத்துங்க. செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி கண்டுக்கவே வேண்டாம். திருமணம் நடந்ததுக்கப்புறம் ஒரு மாத காலத்துக்குள்ளே வைத்தீஸ்வரன் கோயில் போய் செவ்வாய்க்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணிட்டு வந்துடுங்க. இதுதான் இந்த ஒரு கர்ப்பக்கிரக இதுக்குள்ளேயே இருக்கக்கூடிய செவ்வாய் ஒரு விக்கிரக ரூபமாக இருக்கார், உற்சவமூர்த்தியாக இருப்பார் அவர். அதுக்கப்புறம் அதனுடைய வெளிப்பிரகாரத்தில் அங்கே குரு தட்சிணாமூர்த்தி இருக்கக்கூடிய ஒரே நேரில் அதுக்கு நேர அந்த லைன்லேயே அங்கே செவ்வாய் இருக்கார். அவருக்கு அபிஷேகங்கள் உண்டு. கிட்டத்தட்ட ஒரு 800 ரூபாயின்னு எனக்கு ஞாபகம். 800 ரூபா பணம் கட்டிட்டா அவங்க நம்மளை அங்கேயே உட்கார வச்சு இதெல்லாம் பண்ணுவாங்க. பண்ணி முடித்தால் செவ்வாய் தோஷம் விலகிடும். தம்பதிகளாக போனால் இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம்.